சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றேன். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், மத்திய கிழக்கில் மிகப்பெரிய போர் வெடிக்குமா, பைடன் கூறுவது என்ன, இஸ்ரேலிய சித்திரவதை முகாம்களில் நடக்கும் கொடுமைகளை வெளிப்படுத்திய பலஸ்தீன உரிமைகள் குழு, ரஷ்ய கொடி இறக்கப்பட்டு உக்ரைனிய கொடி ஏற்றப்பட்டது, ரஷ்யாவின் பதிலடி என்ன, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா போர் நிறுத்தம் ஏற்பட்டால் இஸ்ரேலை ஈரான் தாக்குவதிலிருந்து தடுக்க முடியும் என்று அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு விடுக்கும் மிரட்டலை கைவிட வேண்டும் என்று மேற்கத்திய நாடுகள் விடுத்த அழைப்பை ஈரான் புறக்கணித்ததை தொடர்ந்து அமெரிக்க ஜனாதிபதியின் கருத்து வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஈரான் தாக்குதலை கைவிடுமா என்று கேட்டதற்கு அதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு என்று ஜோ பைடன் கூறியுள்ளார். நியூ ஓர்லின்ஸில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கடினமாக இருந்தாலும் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்றார் அவர். இதற்கிடையே இஸ்ரேல் ஹமாஸ் போரால் ஏற்கனவே மத்திய கிழக்கில் பதட்டம் நிலவும் வேளையில் அவ்வட்டாரத்தில் மற்றொரு போர் ஏற்படுவதை தடுக்க மேற்கத்திய அரச தந்திரிகள் பகீரத முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இன்று போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை தோஹாவிலோ அல்லது கெய்ரோவிலோ நடைபெற உள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் என ஹமாஸ் அதிகாரி அகமது அப்துல் ஹதி கூறியதாக New York Times, Sky News ஆகியவை செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா, எகிப்து மற்றும் கத்தார் ஆகிய நாடுகள் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கவும் பலஸ்தீன மக்களை வீடு திரும்பச் செய்யவும் வழிவகுக்கக்கூடிய போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றன. செவ்வாய்க்கிழமை நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் இஸ்ரேல் மீது எதிர்காலத்தில் தாக்குதல் தொடுக்கப்பட்டால் அதிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்கவும் மற்றும் பிராந்திய மோதலை தவிர்க்கவுமே அமெரிக்கா விரும்புவதாக அதன் தூதர் லிண்டா தாமஸ் கிரீன்ஃபீல்ட் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் பேசிய ஐநாவுக்கான பலஸ்தீன தூதர் ரியாத் மன்சூர், காசாவில் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையை நிறுத்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் போதிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தளபதி கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சம் நிலவுகிறது. ஈரான் மற்றும் லெபனானின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோ கேலண்ட் தனது எக்ஸ் பக்கத்தில் இஸ்ரேல் ராணுவம் மற்றும் பாதுகாப்பு ஏஜென்சி எந்த அச்சுறுத்தலையும் சமாளிக்க தயாராக இருக்கும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றி வருவதாகவும் எந்த இடத்திலும் தாக்க தேவையான வகையில் பல வகையான தாக்குதலுக்கு தயாராகி வருவதாகவும் பதிவிட்டுள்ளார். மனித உரிமைகளுக்கான அல் மெசான் மையம் பலஸ்தீனிய கைதிகளுக்கு எதிரான இஸ்ரேலிய துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. சமீபத்திய சாட்சியங்கள் மற்றும் இஸ்ரேலிய தடுப்பு மையங்களின் சான்றுகள் குவாண்டனாமோ மற்றும் அபு கிரைப்பில் ஆவணப்படுத்தப்பட்ட அட்டூழியங்களுடன் வன்முறையின் அளவை வெளிப்படுத்துகின்றன என்று கூறியுள்ளது. பலஸ்தீனிய கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் கடுமையான உடல் மற்றும் உளவியல் சித்திரவதைகளை அனுபவித்து வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக தொங்கவிடப்படுவதும் சுத்தியலால் அடிப்பதும் கம்பி வெட்டும் இடுக்கி மூலம் அவர்களின் நகங்களை பிடுங்குவதும் நாய்களால் தாக்கப்படுவதும் சிப்பாய்களின் கைமுட்டிகள் கால்களில் அடிப்பதும் அடங்கும் என்று அல் மெசான் கூறியுள்ளார். கைதிகள் கூர்மையான சரளை கற்களில் நிற்கும் போது கொளுத்தும் வெயிலில் நிர்வாணமாக வெளிப்பட்டுள்ளனர். வாய்மொழி துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டனர். மேலும் பாலியல் வன்முறை, மரணம் மற்றும் குண்டுவெடிப்பு போன்ற அச்சுறுத்தல்களுடன் அவர்களது குடும்பங்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களும் உட்பட்டுள்ளனர். அவர்கள் நீண்ட காலத்திற்கு உணவு, தண்ணீர், தூக்கம் மற்றும் சுகாதார அணுகல் இல்லாமல் உள்ளனர். இவை அனைத்தும் மிகவும் கடுமையான வாழ்க்கை நிலைமைகளை எதிர்கொள்கின்றன என்று கூறப்படுகின்றது. சித்திரவதை பல மரணங்களை விளைவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேலிய காவலில் இறந்த மொத்த பலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை பற்றிய உறுதியான பதில் எதுவும் இல்லை என கூறப்படுகிறது. பலஸ்தீனிய கைதிகள் சங்கம் அக்டோபர் ஏழு முதல் சித்திரவதை அல்லது மருத்துவ அலட்சியம் காரணமாக இறந்த இருபத்தி இரண்டு பலஸ்தீனியர்களின் முழு அடையாளத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி அமைச்சர் பென்குவிரின் அல் அக்ஷா மசூதி வருகைக்கு இங்கிலாந்து கண்டனம் தெரிவித்துள்ளது. அல் அக்ஷா மசூதி வளாகத்திற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென்குவிர் விஜயம் செய்ததை ஐக்கிய ராச்சியம் கண்டித்துள்ளது என்று பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். ஜெருசலேமின் புனித தலங்களுக்கு மந்திரி பென்குவிரின் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டும் வருகையை இங்கிலாந்து கடுமையாக கண்டிக்கிறது என்று லாமி எக்ஸில் பதிவிட்டுள்ளார். ரஷ்யாவில் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கைப்பற்றிவிட்டதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இந்த தாக்குதலை கடுமையான ஆத்திரமூட்டும் நடவடிக்கை என்று குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைன் படைகளை ரஷ்ய எல்லையில் இருந்து துரிதமாக விரட்டியடிக்க வேண்டும் என்று ரஷ்ய ராணுவத்திற்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே கடந்த ஒரு வாரமாக மோதல் நிலவி வருகிறது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் இந்த தாக்குதலை நடத்த உக்ரைன் முடிவு செய்தது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆகஸ்ட் ஆறாம் தேதி உக்ரைன் எல்லையோரம் உள்ள ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் ராணுவ வீரர்கள் திடீரென தாக்குதலை துவங்கினர். இந்த தாக்குதல் எவ்வளவு பெரிது என்பது குறித்த துல்லியமான தகவல்களை சேகரிப்பது கடினம். ஆரம்பத்தில் இந்த நடவடிக்கை விளாடிமிர் புடினின் அரசாங்கத்தை எதிர்க்கும் ரஷ்ய குழுக்களின் ஊடுருவலாக தோன்றியது. இந்த குழுக்கள் உக்ரைன் வழியாக ரஷ்யாவிற்குள் நுழைந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ரஷ்ய எல்லையிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் எதிரிகளுடன் கடும் சண்டை நடந்ததாக ரஷ்ய ராணுவ புளோகர்ஸ் தெரிவித்தனர். ரஷ்யாவின் சில கிராமங்கள் உக்ரைன் வசம் பிடிபட்டதை அடுத்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருப்பது உக்ரைன் படைகள் தான் என்பது தெளிவாக உறுதி செய்யப்பட்டது என அதிபர் புடினின் குர்ஸ்க் மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய எல்லையில் பாதுகாப்பு குறைவாக இருந்த இடத்தின் வழியே ரஷ்யாவிற்குள் ஊடுருவ உக்ரைன் முடிவெடுத்ததாக தெரிகிறது. பெயர் குறிப்பிட விரும்பாத உக்ரைனிய உயர் அதிகாரியொருவர் ஏ எஃப் பி செய்தி முகமையிடம், நாங்கள் ஆக்ரோஷமாக உள்ளோம், எதிரி வீரர்களை முடிந்தவரை காயப்படுத்த முயற்சிக்கிறோம், ரஷ்யாவால் தனது சொந்த எல்லையை பாதுகாக்க முடியாது என்பதை நிரூபிப்பதன் மூலம் ரஷ்யாவை ஸ்திரத்தன்மையற்ற நாடாக மாற்ற விரும்புகிறோம் என்றார். ஆரம்பத்தில் உக்ரைன் இந்த தாக்குதல் குறித்து அமைதி காத்து வந்தது. பின்னர் ஆகஸ்ட் பத்தாம் திகதி அதிபர் ஜெலன்ஸ்கி மறைமுகமாக ஒப்புக்கொண்டார். உக்ரைன் தொடர்ந்து போரை ஆக்கிரமிப்பாளர்களின் எல்லைக்குள் எடுத்து செல்லும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி அன்று சுமார் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் அளவிலான ரஷ்ய நிலப்பரப்பை கைப்பற்றியிருப்பதாக உக்ரைன் அறிவித்தது. உக்ரைனின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்துள்ள ரஷ்யாவின் கவனத்தை திசை திருப்புவது இந்த ஊடுருவலின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றாக இருக்கலாம் என்பதை பெரும்பாலானோர் ஒப்புக்கொள்கிறார்கள். கடந்த பல மாதங்களாக தனது கிழக்கு எல்லை வழியே ரஷ்ய ராணுவம் ஊடுருவுவதை தடுத்து நிறுத்த முடியாமல் தடுமாறுகிறது உக்ரைன். ரஷ்ய ராணுவ படைகள் கடந்த மாதம் புவியியல் ரீதியாக முக்கியமான நகரமான சாசிவ் யார் பகுதியை கைப்பற்றி முன்னேறி வருகின்றன. உக்ரைனின் நிலைமை வடகிழக்கு மற்றும் தெற்கில் கடினமாகவே உள்ளது. தனது கிழக்கு பகுதிகளில் நிலைமையை இலகுவாக்குவதற்காக ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதிக்குள் ஊடுருவ உக்ரைன் முடிவு செய்துள்ளது. ரஷ்ய ராணுவத்துடன் ஒப்பிடுகையில் உக்ரைன் ராணுவம் எண்ணிக்கையிலும் ஆயுத ரீதியாகவும் சிறியது. ஆனாலும் உக்ரைனிய ராணுவ அதிகாரிகள் இந்த சூதாட்டம் போன்ற தாக்குதலை நடத்தி ரஷ்ய துருப்புகளை சிதறடித்துள்ளனர். பிபிசியிடம் பாதுகாப்பு நிபுணரான பேராசிரியர் மார்க் கலியோட்டி இது குறித்து பேசுகையில், உக்ரைன் கடந்த சில மாதங்களாக போர்க்களத்தில் சிக்கியுள்ளது. போர்க்களத்தில் மிக சிறிய அளவிலேயே இயங்கி வந்தது. இப்போது தாக்குதலை மேற்கொள்ள துணிந்து செயல்பட வேண்டி இருக்கிறது என்றார். ஒரு உக்ரைனிய தளபதி தி எகனாமிஸ்ட் பத்திரிகையிடம் பேசுகையில் இது ஒரு சூதாட்டம் என்று கூறினார். எங்கள் முன்கள படைகளை அவர்களின் மிகவும் அபாயகரமான எல்லை பகுதிக்குள் அனுப்பியுள்ளோம் என்றார். ஆனாலும் உக்ரைன் எதிர்பார்த்த அளவிற்கு இந்த தாக்குதல் வேகமான பதிலளிக்கவில்லை என்றார். ரஷ்ய தளபதி ஒன்றும் ஒரு முட்டாள் அல்ல. அவர்கள் தனது இராணுவத்தை முன்னோக்கி நகர்த்துகின்றனர். ஆனால் நாங்கள் விரும்பும் அளவுக்கு வேகமாக இல்லை. எங்களால் ஆயுத தளவாடங்களை எண்பது அல்லது நூறு கிலோமீட்டர் வரை நீடிக்க முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும் என்று அவர் கூறியுள்ளார். உக்ரைன் தாக்குதலால் குர்ஸ்க் பகுதியில் இருந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேரையும் அண்டை மாகாணமான பெல்கோரோட்டில் இருந்து மேலும் பதினோராயிரம் பேரையும் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு ரஷ்யா கேட்டுக்கொண்டுள்ளது. ரஷ்ய அதிகாரிகள் உள்ளூர்வாசிகளுக்கு ஒரு நபருக்கு நூற்றி பதினைந்து டாலர் வீதம் இழப்பீடு வழங்கியுள்ளது. அப்பகுதிகளில் அவசர நிலையும் பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நெருக்கடிக்கு தீர்வு காண அதிபர் புடின் தலைமையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த சிறப்பு கூட்டத்தில் ஜெனரல் ஜெரசிமோவ் கலந்து கொள்ளவில்லை.
புடினின் நெருங்கிய கூட்டாளிகளில் ஒருவரான பெடரல் பாதுகாப்பு சேவையின் தலைவர் அலெக்சாண்டர் போர்ட்னிகோவ் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். சம்பவங்கள் குறித்த தனது சமீபத்திய அறிக்கையில் அமைதியான குடிமக்களை உக்ரைன் தாக்குவதாக ரஷ்ய அதிபர் புடின் குற்றம் சாட்டினார். இதற்கு தகுந்த பதிலடி அளிக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். உக்ரைன் ரஷ்யாவிடமிருந்து உண்மையான அச்சுறுத்தலை கடுமையான பதிலடி மூலம் எதிர்கொள்ள நேரிடும் என பேராசிரியர் கலியாட்டி தெரிவித்துள்ளார். தனது வேண்டுகோள் மூலம் புடின் அவரது ஆயுத படையில் லட்சக்கணக்கான வீரர்களை சேகரிக்க முடியும். மோதலை அதிகரிக்க ரஷ்யா வேறு வழிகளை கண்டறியும் என்று அவர் கூறியுள்ளார். சமீபத்திய மாதங்களில் ரஷ்யாவின் குண்டுவீச்சால் உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பின் பெரும்பகுதி அழிந்ததாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் இந்த தாக்குதல் இன்னும் தீவிரமானதாக மாறக்கூடும். ரஷ்யாவுக்கு உக்ரைன் கைப்பற்றியுள்ள பகுதி சுமார் ஐம்பது மைல் நீளமும் இருபது மைல் அகலமும் கொண்டதாகும். ரஷ்யாவின் ஒட்டுமொத்த பரப்புடன் ஒப்பிடுகையில் இது ஒன்றுமே இல்லை. ஆனாலும் இதன் அரசியல் தாக்கம் மிகவும் முக்கியமானது. உக்ரைன் தனது மேற்கத்திய நட்பு நாடுகளிடம், குறிப்பாக அமெரிக்காவிடம் அதன் இராணுவத்தால் தொடர்ந்து சண்டையிட முடியும் என்று காண்பித்துக் கொள்ள விரும்புகிறது என்று சில ஆய்வாளர்கள் வாதிடுகின்றனர். இது குறைந்தபட்சம் தற்காலிகமாக பேச்சுவார்த்தை நடத்தும் உக்ரைனின் திறனை அதிகரித்துள்ளது. உக்ரைனிய படைகள் ரஷ்ய எல்லைக்குள் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிறுத்தப்பட்டுள்ளதால் போர் நிறுத்தம் குறித்த எந்தவொரு பரிந்துரையையும் ரஷ்யா ஏற்பதற்கு சாத்தியமில்லை. உக்ரைனின் இந்த நடவடிக்கை ரஷ்யர்களிடையே போர் குறித்த சொல்லாடலை மாற்றியுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பு இனி சிறப்பு இராணுவ நடவடிக்கை என்று பெயரிடப்பட முடியாத மோதலாக பார்க்கப்படும். ஏனெனில் உக்ரைனின் நடவடிக்கை அவர்களை நேரடியாக பாதிக்கும் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. ரஷ்யாவில் ஊடக கட்டுப்பாடு அமுலில் உள்ள சூழலில் மக்கள் சிலர் கேள்விகளை கேட்க துவங்கியுள்ளனர் என்பது குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து வரும் தகவல்களில் இருந்து தெளிவாகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளின் அதிபர்களுக்கும் இது ஒரு முக்கிய தருணமாகும். விளாடிமிர் புடின் பெரும்பாலும் ஒரு சர்வாதிகார மற்றும் கடுமையான தலைவராக கருதப்படுகிறார். அவர் தனக்கு நெருக்கமான வட்டத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் குறிப்பாக பாதுகாப்பு சேவைகளை நம்பியிருக்கிறார். உக்ரைனின் எதிர்பாராத தாக்குதல் அவர்களுக்கு பெரிய சவாலாக அமைந்துள்ளது. இதில் கொல்லப்பட்ட அல்லது காயமடைந்த ரஷ்ய வீரர்களின் எண்ணிக்கையை மறைப்பது கடினமாகியுள்ளது. ஆயிரக்கணக்கான ரஷ்யர்கள் இடம்பெயர்ந்துள்ளதால் நிலைமை எங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது அல்லது இது முழுமையான போர் அல்ல என்ற பிம்பத்தை கட்டமைப்பதும் இனி கடினமாகும். பல காரணங்களுக்காக ரஷ்யாவிற்குள்ளான உக்ரைனின் இந்த தாக்குதல் ஜெலன்ஸ்கிக்கும் சம அளவில் பிரச்சனையாக அமையலாம். உக்ரைனில் போர் நடக்கும் மிக முக்கியமான இடங்களிலிருந்து ரஷ்யா தனது படைகளை பின்வாங்கினால் உக்ரைனுக்கு அது சிறந்த பலனாக அமையும் என்று ஆய்வாளர் எமில் கஸ்தல்மேயர் கருதுகிறார். இது உக்ரைனியர்களை சிறிது காலத்திற்கு உற்சாகமாக உணர வைக்கும் அதே வேளையில் அதன் கிழக்கு பகுதியில் ரஷ்யா இன்னும் அதிகமான நிலங்களை கைப்பற்றுவதற்கு இது வழிவகுக்கக்கூடும். இங்கு இரு நாடுகளுக்கும் இடையே கடும் போர் நடந்து வருகிறது. இன்னும் உறுதி செய்யப்படாத போதிலும் சில ரஷ்ய இராணுவ பிளாகர்ஸ் வெற்றிகள் குறித்து பேசுகின்றனர். போரில் தற்போது நிலவும் தேக்க நிலைக்கு தீர்வு காண்பதற்கு விடயங்களை முன்னோக்கி எடுத்து செல்ல வேண்டும் என்று பேராசிரியர் கலியோட்டி கூறுகிறார். இருப்பினும் கொந்தளிப்புகள் வேகமாக ஏற்பட்டு வருகின்றன. ஆனால் இதன் முடிவு என்னவாக இருக்கும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.